இப்போ நம்ம பட்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதை பேண்ட்டு வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுடிதார் பேண்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டிச் பண்ணி அது கூட எப்படி நம்ம அட்டாச் பண்ணுறோன்னு பாருங்கள். சுடிதார் பேண்ட்டு ரெண்டு ரெண்டையும் எடுத்து நம்ம முதல்ல ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்க, ரெண்டு பீஸாக இருக்குது. ரெண்டு பீஸை சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இது ஜாயின் பண்ண பிறகு இதுக்கும் படிமானம் போட்டுக்கோங்க. படிமானம் போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் தையல். உள்ளே நீங்கள் ரெண்டு மூணு தையல் போடுறத விட படிமானம் ஒரு தையல் போடுறது தான் கரெக்டு. இங்கே பாருங்கள், பேண்ட் இப்போ நம்ம இணைச்சி இது படிமானம் போட்டுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பிரியல் வைக்கணும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பிரியல் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பிரியல் இப்படி தான் வைக்கணும் பேண்ட்டில். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி நமக்கு அந்த மேலே பட்டி எவ்வளோ பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். பிரியலை இந்த மாதிரி ஒவ்வொன்றா வச்சுட்டு வாங்க. அது கரெக்டாக வர்ற அளவுக்கு வச்சுட்டோம்னா சரியாயிடும். நம்மளுக்கு இது சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.